உண்மையிலே என் மேலே கரிசனம் உள்ளவர். பார்க்குற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவார். அண்ணா ரெஸ்ட் எடுங்கப்பாரு. கால் வலிக்குதான்னு வந்தவொடனே கேட்டார். நிற்கும் போது ஒரு வலி இருக்குது, படுக்கும்போது வேற ஒரு வலி இருக்குது. காலை நீட்டி படுக்கும்போது அவ்வளவு கடுமையான வலி இருக்குது. நேற்று நான் ரெண்டரை மணிக்கு வந்தேன், நாலு மணி வரை எனக்கு தூக்கம் வரல. வலது காலை இடது காலை போட்டு தேய்க்கிறேன், இடது காலை எடுத்து வலது காலை போட்டு தேய்க்கிறேன். வலி அப்படி ஒரு வலி. ஏன்னா மணிக்கணக்கில் நின்று பேசுகிறேன். காலையில் ஒன்றரை மணி நேரம் விழுப்புரத்தில் திருச்சியில் பேசினேன், மாலையில் ஒன்றரை மணி நேரம் விழுப்புரத்தில் பேசினேன். ஒரே நாளில் ரெண்டு இடத்துல கூட்டம். அது மட்டும் இருந்தால் போதாது, போட்டு இந்த பக்கம் ஒரு ஆயிரம் கிலோ பத்து பேர், இந்த பக்கம் ஒரு ஆயிரம் கிலோ பத்து பேர், இந்த பக்கம் ஒரு ஆயிரம் கிலோ பத்து பேர்னு போட்டு நெரிக்கிறாங்க. ஒரு ஒரு நாலு டன் எடையை நான் தள்ளி பேலன்ஸ் பண்ணி நின்று நடந்து போகணும் நான். அதுக்கு ஒரு தெம்பு தேவைப்படுது, எலும்புல சக்தி தேவைப்படுது. ஆனால் வெறும் சோறு ரசம் தான் சாப்பிட்றேன், காய்கறி கூட நான் எடுத்துக்கிறது இல்லை. உண்மையிலே என் மீது அவருக்கு ஒரு கரிசனம் உண்டு, எல்லோருக்கும் உண்டு.